சுற்றுலாத்துறையில் அரசியலையும் இன விவகாரங்களையும் கலக்காதீர், அமைச்சர் தியோங் அறிவுறுத்து. ஏழாவது முறையாக சிறப்பாக நடைபெற்ற தேசம் விருது விழா. வணக்கம் மலேசியா பிரபல இணைய செய்தி ஊடகமாக தேர்வு. பாசிர் குடாங்கில் பிட்காயின் முதலீட்டு மோசடி, ஏழு லட்சம் பறிகொடுத்த இல்லத்தரசி. மீண்டும் பின்னடைவு. அமெரிக்க அரசின் தடை உத்தரவுக்கு எதிரான டிக்டாக்கின் மனு தள்ளுபடி. டுங்கில் புறம்போக்கு குடியிருப்பில் சோதனை, திரைசீலையில் ஒளிந்து கொண்ட கள்ளக்குடியேறிகள். நாட்டின் சுற்றுலாத்துறையை பிரபலப்படுத்தும் அரசாங்கத்தின் முயற்சியில் அரசியலையும் இன விவகாரங்களையும் கலக்காதீர் என சுற்றுலா அமைச்சர் டத்தோஸ்ரீ தியாங் கிங் சிங் கேட்டுக்கொண்டுள்ளார். மோத்தாக் எனப்படும் தமது தலைமையிலான சுற்றுலா கலை பண்பாடு அமைச்சு அனைத்து நாடுகளில் இருந்தும் சுற்றுப்பயணிகளை கவர அயராது உழைத்து வருகிறது. ஆனால் சீன நாட்டு சுற்றுப்பயணிகளுக்கே அரசாங்கம் முன்னுரிமை தருவதாக சில தரப்புகள் குறை கூறி வருகின்றன. சீன சுற்றுப்பயணிகளுக்கு எதிரான அவர்களின் பொறுப்பற்ற செயலால் பொருளாதாரத்தை ஊக்குவிக்கும் அரசாங்கத்தின் முயற்சி மந்தமடையலாம் என டத்தோஸ்ரீ தியோங் சுட்டிக்காட்டினார். மலேசியா மட்டுமல்ல, அதிக செலவிடும் சக்தியை கொண்ட பெரிய சந்தை என்பதால் சவுதி அரேபியா கூட சீன சுற்றுப்பயணிகள் பக்கம் தன் கவனத்தை திருப்பியுள்ளது. ஆனால் இங்கே சிலர் அதனை இன விவகாரமாக பார்ப்பது ஏமாற்றம் அளிப்பதாக அமைச்சர் கூறினார். இவ்வேளையில் மலேசியாவுக்கு இவ்வாண்டு ஜனவரி முதல் நவம்பர் வரை இருபத்தி இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் சுற்றுப்பயணிகள் உட்பட மொத்தம் முப்பத்து நான்கு புள்ளி இரண்டு மில்லியன் பேர் வந்துள்ளனர். அவ்வெண்ணிக்கை கோவிட் பத்தொன்பது பெருந்தொற்றுக்கு முன்பிருந்ததை விட அதிகமென டத்தோஸ்ரீ தியோங் கூறினார். ஆண்டுதோறும் தேசம் இணைய ஊடகத்தின் ஏற்பாட்டில் நடைபெறும் தேசம் ஐகான் அனைத்துலக விருதளிப்பு விழா நேற்று ஏழாவது முறையாக சிறப்பாக நடந்தேறியது. பண்டார் சௌஜானா புத்ரா மாசா பல்கலைக்கழக அரங்கில் நடந்த இந்த விழாவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விருதுகள் வழங்கப்பட்டன.
அனைத்து விதமான சாதனையாளர்களையும் ஒரே நேரத்தில் கௌரவிக்கணும், ஏக காலத்தில் கௌரவிக்கணும் அப்படின்ற ஒரு காரண காரணத்திற்காகவே இந்த விருது விழாவை ஏழாம் ஆண்டாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுவும் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சிறப்பு ஆண்டு. ஏன்னா எங்களுடைய பதினைந்தாம் ஆண்டு விழா.
அரசியல், கலைத்துறை, ஊடகத்துறை, வர்த்தகம், வாழ்நாள் சாதனையாளர் மற்றும் இவ்வருடத்திற்கான ஐகான் ஆஃப் the year என பல பிரிவுகளில் மக்களின் வாக்களிப்பின் மூலமும் நீதிபதிகளின் தேர்வின் அடிப்படையிலும் விருதுகள் அளிக்கப்பட்டன. இவ்விழாவை தலைமையேற்று துவக்கி வைத்த தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினரும் மஇகாவின் தேசிய துணைத் தலைவருமான டத்தோஸ்ரீ எம் சரவணனுக்கு ஐகான் ஆஃப் பார்லிமெண்டேரியன் விருது வழங்கப்பட்டது.
சொந்த முயற்சியில கஷ்டப்பட்டு பிள்ளைகளை படிக்க வச்சு ஏதாவது ஒரு வியாபாரம் செஞ்சு எப்படியாவது மேல வந்து துடிச்சு இருக்காங்க. அந்த மாதிரி துடிக்கும் பொழுது இந்த சின்ன சின்ன அவார்டு இருக்குல்ல, இதுதான் ரெக்கக்னிஷன், இதுதான் மோட்டிவேஷன்.
நமக்கு வந்து யாரும் காசு பணம் கொடுக்க வேணாம். இந்திய இளைஞர்களுக்கு நீ யாரும் காசு பணம் கொடுக்க வேணாம். அவங்களோட நம்பிக்கையை சிதைக்காம இருந்தாவே போதும். எடுத்தோன்னு ஒரு நெகட்டிவ் கமெண்ட், ஒரு நெகட்டிவ் ரிமார்க். ஆனா இந்த மாதிரி ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இதை செய்யுங்க. நம்ம இந்திய இளைஞர்களுக்கு இந்த டிக்டாக் அது மூலமெல்லாம் நெகட்டிவான ஸ்டேட்மெண்ட் போய் சேர்றதை விட அவங்க நம்பிக்கை கொடுங்க.
அதே வேளையில் பிரபல இணைய செய்தி ஊடகத்திற்கான விருதை வணக்க மலேசியா ஊடகத்தளம் வென்று பெருமை சேர்த்தது. இதனிடையே சிறந்த இணைய செய்தி வாசிப்பாளர் பிரிவில் வணக்க மலேசியா ஊடகத்தின் நிர்வாக இயக்குனர் தியாகராஜன் மற்றும் செய்தி பிரிவு தலைவர் வேதகுமாரி ஆகியோரும் கௌரவிக்கப்பட்டனர். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் வி பாப்பராய்டு, பேரா மாநில சட்டமன்ற உறுப்பினர் சிவனேசன், மாசா குழுமத்தின் தலைவர் தான்ஸ்ரீ டாக்டர் அனிஃபா அப்துல்லா மற்றும் அதன் தலைமை செயல்முறை இயக்குனர் டாக்டர் அனிதா என பல பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். மலேசிய இந்தியர் கால்பந்து சங்கமான மீஃபா ஏற்பாட்டில் பன்னிரண்டு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான மீஃபா பியோன் கால்பந்து போட்டி டிசம்பர் ஏழாம் எட்டாம் தேதிகளில் பினாங்கில் சிறப்பாக நடந்து முடிந்தது. மாய்காவின் கல்விக்கரமான எம்ஐஇடி இணை ஏற்பாட்டில் யுஎஸ்எம் கோப்பா அரேனா அரங்கில் நடைபெற்ற அப்போட்டியில் நாடளாவிய நிலையில் தமிழ் பள்ளிகளைச் சேர்ந்த எண்பது குழுக்கள் ஆடவர் மகளிர் பிரிவுகளில் பங்கெடுத்தன. மொத்தம் ஆயிரத்து இருநூறு மாணவர்கள் பங்கேற்றதன் மூலம் நாட்டின் மிகப்பெரிய பி பன்னிரண்டு போட்டியாக இது திகழ்கிறது. மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் அப்போட்டியை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். தாம் இளைஞர் விளையாட்டுத்துறை துணை அமைச்சராக இருந்த காலத்திலேயே தமிழ் பள்ளி மாணவர்களின் கால்பந்தாட்ட வளர்ச்சியில் மீஃபா காட்டிய அக்கறையை நன்கறிவதாக அவர் தமதுரையில் கூறினார். எம்ஐடி மூலமாக மஇகா ஏற்பாடு ஆதரவை வழங்கியமைக்காக அதன் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரனுக்கு மீஃபா தலைவர் கே வி அன்பானந்தன் நன்றி தெரிவித்துக் கொண்டார். இவ்வேளையில் போட்டியில் வாகை சூடிய ஐலண்ட்ஸ் தோட்ட தமிழ் பள்ளிக்கும் பங்கெடுத்த மற்ற எல்லா பள்ளிகளுக்கும் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
கடந்த காலத்துல அஹ், நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே பந்து விளையாட்டு ஒரு முக்கியமான ஒரு அங்கம். அஹ், ஏன்னா வேற அஹ், பொழுதுபோக்குக்கு இளைஞர்களுக்கெல்லாம் ஒன்றும் ஒரு பெரிய விளையாட்டு விளையாட்டு தவிர வேற எதுவுமே இல்லை. ஆனா இப்போ உள்ள காலகட்டத்துல இந்த ஊக்குவிப்பு கொடுத்து தான் ஒரு ஒரு மாணவர்களை வேற வேற சம்பந்தப்பட்ட அஹ், தீய செயல்பாடு சம்பந்தப்பட்ட அஹ், நிகழ்ச்சி நிகழ்வு, அது இல்லாமல் அஹ், ஒண்ணுமே புரிஜனம் இல்லாம அஹ், சம்பந்தப்படுற நிகழ்வு எல்லாமே தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் அவங்க வெற்றி பண்ணு, அவங்க ஆரோக்கியமா இருக்கணும், அவங்க சிந்தனை வளர்ச்சிக்கு எல்லாமே முதுகெலும்பா இருக்கிற இந்த போட்டிகள்ல அவங்க கலந்து அஹ், வெற்றி பெறது மட்டும் இல்ல, அவங்க கலந்துக்கிட்டாங்களே ஒரு பெரிய வெற்றி தான். அந்த அடிப்படையில எம்ஐடி சார்பா நாங்க எங்களோட ஸ்போர்ட்ஸ் கிளப்பு சகோதரர் என்ட்ரூ மூலியமா இப்ப எல்லா தமிழ் பள்ளியிலும் எந்தெந்த நிகழ்வுக்கு நம்ம உதவி செய்து அங்குள்ள மாணவர்களும் மாணவிகளும் இந்த மாதிரி போட்டிகளை கலந்துக்கணும்னு சொல்லி நாங்க பாடுபட்டு இருக்கோம். அதுவும் கால்பந்து போட்டியில மீபா கூட இணைந்து வேலை செய்த எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆயிரத்தி இருநூறு மாணவர்கள் கூடின ஒரு நிகழ்ச்சி. மீபாக்கும் என் மனமார்ந்த நன்றியாக வாழ்த்துக்கள் சொல்லி.
இலைமறை காயாக உள்ள நமது மாணவர்களின் திறமைகளை வெளிக்கொணர இதுபோன்ற நிகழ்வுகள் துணை புரியும். அதோடு பயனற்ற வழிகளில் நேரத்தை கழிப்பதை விடுத்து விளையாட்டில் சிறந்து விளங்க மாணவர்களை ஊக்குவிக்கும். இதுபோன்ற நன்முயற்சியில் மீஃபாவுடன் இணைந்து செயலாற்றியதில் மாய்காவுக்கும் எம்ஐஇடிக்கும் மகிழ்ச்சி என்றார் அவர். போட்டி சிறப்பாக நடைபெற உதவிய அனைவருக்கும் எம்ஐஇடி எம்ஐசி கல்விக்குழுவின் தலைவரான ஆண்ட்ரூ டேவிட் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். சிலாங்கூர் டிங்கில் தாமான் ஆயிர் இத்தாமில் உள்ள வெளிநாட்டவர்களின் புறம்போக்கு குடியிருப்பை குடிநுழைவுத்துறை அதிகாரிகள் சுற்றி வளைத்த போது அனைவரும் தலை தெறிக்க ஓடினர். நேற்று அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு மேற்கொள்ளப்பட்ட அந்த அதிரடி சோதனையின் போது பெரும்பாலோர் தூங்கிக் கொண்டிருந்தனர். விழித்து கொண்டதும் பலர் திரை சீலைக்கு பின்னால் ஒளிந்து கொண்டதையும் காண முடிந்தது. எனினும் நூறு பேரை பரிசோதித்த அதிகாரிகள் முறையான பயண பத்திரம் இல்லாதது உட்பட பல்வேறு குற்றங்களுக்காக ஐம்பத்தோரு பேரை கைது செய்தனர். பதினெட்டு பெண்கள் உள்ளிட்ட அவர்களில் பெரும்பாலோர் இந்தோனேசிய மற்றும் மியன்மார் நாட்டவர்கள் ஆவர். பொதுமக்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சில வாரங்களாக வேவு பார்த்து குடிநுழைவுத்துறை அச்சோதனையை மேற்கொண்டது. கைதானவர்கள் மேல் விசாரணைக்காக சிலாங்கூர் குடிநுழைவுத்துறைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஜொகூர் பாசிர் குடாங்கைச் சேர்ந்த ஒரு இல்லத்தரசி பிட்காயின் கிரிப்டோ நாணய முதலீட்டு மோசடியில் ஏழு லட்சம் ரிங்கெட்டை பறிகொடுத்து உள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆகஸ்டில் அம்முதலீடு குறித்த Facebook விளம்பரத்தால் நாற்பத்தி ஏழு வயது அம்மாது கவரப்பட்டார். இதையடுத்து விஐபி இன்வெஸ்ட்மெண்ட் என்ற பெயரிலான சமூக ஊடக குழுவில் சேர்ந்தவருக்கு முதலீடு குறித்து பலர் விளக்கியுள்ளனர். ஒரே மாதத்தில் லாபம் கொட்டும் என்றும் ஆசை வார்த்தை காட்டப்பட்டது. அதை நம்பிய அம்மாது அக்டோபர் இருபத்தி ஒன்பது முதல் நவம்பர் பதினெட்டு வரை பனிரெண்டு தடவையாக மொத்தம் எட்டு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து எட்நூற்று பதிமூன்று ரிங்கேட்டை ஏழு வெவ்வேறு வங்கி கணக்குகளுக்கு மாற்றியுள்ளார். லாப குறியீட்டை கண்காணிக்க முதலீட்டு செயலியையும் பதிவிறக்கம் செய்துள்ளார். அதில் எட்டு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து நூற்று நாற்பத்தி இரண்டு ரிங்கேட் லாபம் கிடைத்திருப்பதாக காட்டப்படவே மகிழ்ச்சியில் அதனை மீட்க முயன்றார். ஆனால் வெறும் ஒரு லட்சத்து நாற்பத்து நான்காயிரத்து நானூற்று பதினைந்து ரிங்கேட் மட்டுமே அவருக்கு கொடுக்கப்பட்டது. எஞ்சிய தொகையையும் மீட்க வேண்டுமென்றால் கிடைத்த லாபத்தில் ஒரு விழுக்காடு பணத்தை கட்ட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. அப்போது தான் தாம் ஏமாற்றப்படுவதாக சந்தேகம் வந்து அம்மாது போலீசில் புகார் செய்துள்ளார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
அமெரிக்கா விதிக்க உள்ள தடையில் இருந்து தப்பிக்கும் முயற்சியில் டிக்டாக் தொடர்ந்து பின்னடைவை சந்தித்து வருகிறது. சீனாவை தளமாக கொண்ட தாய் நிறுவனத்தில் இருந்து ஜனவரி பத்தொன்பதாம் தேதிக்குள் பிரிந்துவிட வேண்டுமென டிக்டாக்கிற்கு அமெரிக்கா காலக்கெடு விதித்துள்ளது தெரிந்தது. இந்நிலையில் அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து தீர்ப்பு வரும் வரை அமெரிக்க அரசின் உத்தரவை நிறுத்தி வைக்க கோரி டிக்டாக் மனு செய்திருந்தது. ஆனால் நேற்று விசாரணைக்கு வந்த மனுவை மேல்முறையீட்டு நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதனால் நேரத்துடன் போராட வேண்டிய சூழ்நிலைக்கு அந்த வீடியோ பகிர்வு தளம் தள்ளப்பட்டுள்ளது. ஜனவரி பத்தொன்பது நெருங்குவதால் அதற்குள் எப்படியாவது உச்சநீதிமன்றத்தை அணுகி அமெரிக்க அரசின் ஆணைக்கு எதிராக டிக்டாக் தடை உத்தரவு வாங்கியே ஆக வேண்டும். இல்லையென்றால் அமெரிக்க மண்ணை விட்டு அது சீக்கிரமே வெளியேற வேண்டி வரலாம். பயனர்களின் தரவுகளை சேகரிப்பதோடு வேவு பார்க்கவும் பெய்ஜிங்கை டிக்டாக் அனுமதிப்பதாக அமெரிக்கா நீண்ட காலமாகவே குற்றம் சாட்டி வருகிறது. இந்நிலையில் ஜனவரி பத்தொன்பதுக்குள் டிக்டாக்கை விற்காவிட்டால் அமெரிக்க ஆப் ஸ்டோர் மற்றும் இணையத்தில் டிக்டாக்கை ஒரேடியாக தடை செய்யும் உத்தரவில் அதிபர் ஜோ பைடனும் ஏப்ரலில் கையெழுத்திட்டார்.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, uh, pemilik uh, perniagaan uh, Tanishka Tailoring. Uh, kami mempunyai experience selama dua puluh tujuh tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, uh, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Uh, kami minta penerangan lah. Saya, lepas saya dengar, saya lebih confident.
So dia orang uh, beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Uh, tak berapa lama, bukan uh, lama sangat. Uh, sepuluh hari uh, permohonan saya diluluskan. Uh, saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, uh, lebih sesuai, lebih senang uh, untuk apa memajukan I punya perniagaan, saya perlukan brief ini.
Saya amat uh, menghargai dan uh, mengucapkan terima kasih kepada pegawai bank uh, dan juga uh, uh, terutamanya Y B Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.